श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் ஐம்பத்தொன்று. பலிமதனவிஹாராத் வர்த்தமானஸ்ய விஷ்ணோः அகிலமதிபதத்பிः விக்ரமைரப்ரமேயः அவதிமனதி கஷ்சன் பாபராசிர்மதீயः சமஜனிபதரக்ஷே சாவதிஸ்த்வன்மஹிம்னா. பதபதார்த்தம். ஹே பாதரக்ஷே, ஹே பதரக்ஷே வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, பலி மகாபலி சக்கரவர்த்தியினுடைய மதன அடக்குகிறதாகிற விஹாராத் விளையாட்டிற்காக வர்த்தமானஸ்ய வளர்ந்தவரான விஷ்ணோஹோ பெருமாளுடைய அகிலம் எல்லா லோகத்தையும் அதிபதத்பிகி தாண்டியிருக்கின்ற விக்ரமைஹி அடிவைப்புகளாலே அப்பிரமேயா அளக்க முடியாமலிருப்பதும் ஆகையினால் அவதிம் எல்லையை அனதிகஷ்சன்னு அடையாமலிருப்பதுமான மதீயஹா என்னுடையதான பாபராசிஹி பாபங்களுடைய கூட்டமானது துவத்து உன்னுடைய மஹிம்னா பெருமையினாலே சாவதிஹி எல்லையோடு கூடியதாக சமஜனி ஆயிற்று அப்படிங்கிறார் சுவாமி. அதாவது பெருமாள் வந்து திருவிக்ரம அவதாரம் எடுத்து பலி சக்கரவர்த்தி கிட்ட மூணடி மண்ணு கேட்டு உலகத்தையே அளந்தார். இது நமக்கு வாமன சரித்திரம் தெரியும். அப்படி பெருமாள் அந்த உலகங்களை அள அளக்கும்போது பூஹு புவஹா சுவஹா மகஹா ஜனஹா தபஹான்னு பெருமாளோட திருவடி வளர்ந்து சத்தியலோகம் வரைக்கும் போச்சு. அந்த திருவடி அப்படி உலகத்தை அளக்கும் போது ஒரு அடியால் பூலோகத்தை அளந்துட்டார், மீதி அடியால் இத்தனை லோகத்தையும் சத்தியலோகம் வரைக்கும் அளந்துட்டார். அவருக்கு மூணாவது அடிக்கு உலகம் போறலை. அந்த திருவடியானது அப்படி வளர்ந்தது. ஆழியழ சங்கும் வில்லுமெழ திசை வாழியழ தண்டும் வாழுமெழ அண்டம் மோழையழ முடி பாதமிழன்னு அப்படி வளர்ந்துட்டு போச்சு. அப்படி வளர்ந்துட்டு போன திருவடியோட வேகத்துக்கு அதோட சைஸுக்கு இந்த உலகம் போறாம போயிடுது. இப்போ சுவாமி என்ன சாய்க்கிறார், பெருமாள் அந்த ஞாபகத்திலேயே இவர்கிட்ட வந்துட்டாராம் சுவாமி கிட்ட. அந்த ஞாபகத்தில் பெருமாள் இப்போ வந்து என்னோட பா பாவ பாப கூட்டங்களை அளக்கலான்னு பார்க்கறார். பாபராசிகி பாபங்களுடைய கூட்டமானது இவர்கிட்ட அப்படி பாவம் சேர்ந்துருக்கான். இது வந்து நம்ம பிரஸ்தாவ பத்ததியிலேயே பார்த்துட்டோம். சுவாமி சொல்கிறதெல்லாம் சுவாமிக்கு இல்லை நமக்கு தான்றதை நம்மளுக்கு தெரிஞ்சுருத்தோ. அந்த பாப கூட்டங்களை பார்த்து பெருமாள் அளந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தாராம். ஆனால் அவரோட திருவடி போறலையாம்.
உலகத்தை அளக்கும் போது உலகம் போறல, திருவடி வளர்ந்துர்த்து. நம்மளோட பாபத்தை அளக்க வரும்போது பெருமாளுக்கு திருவடி போறலையாம், நம்மளோட பாபமானது அப்படி இருக்கும். இது சுவாமி தயாசதகத்தில் சாய்க்கும் போதே ஒரு ஸ்லோகம் சாய்ப்பார், அகமஸ்மி அபராத சக்கரவர்த்தி கருணே துவம்ச குணேஷு சார்வபௌமி அப்படின்னு. கருணையில் நீ சார்வபௌமியாக இருக்க, தயையானவள். அகமஸ்மி அபராத சக்கரவர்த்தி, நான் தான் அபராத சக்கரவர்த்தியாக இருக்கேன், நீ சார்வபௌமியாக இருக்கேன்னா நானும் சக்கரவர்த்தியாக இருக்கேன் அப்படின்னு சாய்ச்சிருப்பார். அது மாதிரி சுவாமி இங்கே சாய்க்கிறார், இவரோட பாபத்தை அளக்க வந்தார்னா பெருமாளோட திருவடி போறலையாம். ஏன்னா பாபம் கூட்டமானது அவ்வளோ பெருசு இருக்காம். அப்பேற்பட்ட அந்த பாப கூட்டத்தை கூட துவத்து மகிம்னா உன்னுடைய பெருமையினால சாவதிகி எல்லையோடு கூடியதாக ஆயிற்று. அளந்துட்டாளாம் பாதுகை. எப்படி அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம், ரசவாத வித்தை பண்ணி என்னோட பாபம் முழுக்கையும் நீ மாத்திட்ட அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். ஆக பெருமாளால் அடக்க முடியாத அந்த பாப கூட்டத்தை கூட பாதுகையோட பிரபாவத்தினால அவ நம்மள நம்மளோட பாபத்தை அவ வந்து போக்கிடுறாளாம். இதுக்கு சுவாபதேசம் என்ன, உட்கருத்து என்ன அப்படின்னா, பெருமாளால் போக்கடிக்க முடியாத பாபத்தை கூட நம்மளுடைய ஆழ்வார் ஆச்சாரியர்கள் கண்டிப்பாக போக்கிடுவா, அவளால் போக்கடிக்க முடியும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சாந்தீபினி கதையும் பார்த்தோம். அந்த மாதிரி பெருமாளாலேயே மாற்ற முடியாது, போக்கடிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கிறத கூட நம்மளோட ஆச்சாரியன் ஆண்டவன் ஆயிஷிங்கர், அந்த மாதிரி அவாவாளோட ஆச்சாரியன், நம்மளோட ஆழ்வார்கள், நம்மளுடைய பிரதமாச்சாரியனான நம்ம சுவாமி தேசிகன், இவாளோட அனுகிரகத்தினால நம்மளால் போக்கடிக்க முடியும், அவளால் நம்மளோட பாபங்களை போக்கடிக்க முடியும், நம்ம தொலைச்சிக்க முடியும் இந்த பாபங்களை அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தோட உட்கருத்தா சுவாமி சாய்க்கிறார். அடியேன். கவிதார்க்க சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.